மார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி. அவர்தான் 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனத்துக்கும் அதிபதி, தொழிலுக்கும் அதிபதி அவர்தான். உங்களுக்கு சகோதர காரகனும் அவர்தான், தைரிய காரகனும் அவர்தான், உங்களுக்கு வெற்றி காரகனும் அவர்தான். அவர் உங்களுக்கு 11ஆம் இடம் லாபத்துக்கு வருகிறார். வரட்டும், நல்லது. ரொம்ப நாளாக இந்த ஏழரை சனியில் படாத பாடுபட்டு நிறைய விஷயத்தில் இழந்து நிறைய பிரச்சனைகளை சமாளித்து இதுலேருந்து வெளிவரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் வருகிறது அப்படிங்கிறது நமக்கு கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு லாபம் வரட்டும். இங்கு செவ்வாய் சேட்டன் பார்வை சேர்க்கை பேசும்பொழுது நீங்களும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டயோ இல்லை உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்டையோ பேசுவீர்கள். ஆனால் அதனால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஏன்னா நீங்கள் ரொம்பவும் சாஃப்டாகவும் தன்மையாகவும் தான் பேசுவீர்கள். அவர்களை குரு பார்க்கிறது, உங்களுக்கு குரு பார்வை இல்லை. அப்போ அவர்கள் பேசக்கூடிய விஷயம் உங்களை கொஞ்சம் காயப்படுத்தும். இதனால உங்களுக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதல் சுமை, அது ஓரளவுக்கு உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இதில் இன்வால்வ் ஆகும். ஏன்னா நீங்க உட்கார்ந்திருக்கிற அந்த ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி குருவே புத்திர காரகனாகி அவரே உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் அமர்ந்திருப்பதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்பொழுது பேச்சுவார்த்தைக்குன்னு வந்தால் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுக்கலாம். குறிப்பாக ஜனவரி மாதம் ஒரு 20 தேதிக்கு பிறகு நாம் பேசிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இதனை தள்ளி போடுவது பெஸ்ட். ஏன்னா நாம் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு காயம் அப்படிங்கிறது ஏற்பட்ட பிறகு நாம் வைத்தியம் பார்ப்பதற்கு பதிலாக அந்த காயம் ஏற்படுவதற்கு முன்பாகவே கவனமாக நாம் நடந்தால் நாம் அதனை கண்டிப்பாக தடுக்க முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் 8 தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் 10ஆம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ கும்பராசிக்கு மார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி. அவர்தான் 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனத்துக்கும் அதிபதி, தொழிலுக்கும் அதிபதி அவர்தான். உங்களுக்கு சகோதர காரகனும் அவர்தான், தைரிய காரகனும் அவர்தான், உங்களுக்கு வெற்றி காரகனும் அவர்தான். அவர் உங்களுக்கு 11ஆம் இடம் லாபத்துக்கு வருகிறார். வரட்டும், நல்லது. ரொம்ப நாளாக இந்த ஏழரை சனியில் படாத பாடுபட்டு நிறைய விஷயத்தில் இழந்து நிறைய பிரச்சனைகளை சமாளித்து இதுலேருந்து வெளிவரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் வருகிறது அப்படிங்கிறது நமக்கு கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு லாபம் வரட்டும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு பார்க்கிறார், குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ காரகத்துவ அடிப்படையில் பார்த்தோம்னா செவ்வாய் சகோதரரையும் குறிகாட்டுகிறது. ராசியாதிபதி சனிங்கிறது நீங்கள் உங்களை குறிகாட்டுகிறது. நீங்கள் மீனத்தில் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த ஏழரை சனியில் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு. இப்போ என்னன்னா, இப்போ உங்கள் ராசிக்கும் குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ உங்கள் சகோதரர் குறிப்பாக, இல்லைன்னா சகோதரி, இல்லைன்னா உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓரளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளாகவும் அனுகூலமாகவும் வந்துவிட்டு அவர் உங்களை தூண்டி விடுவார், உங்களை மேலும் ட்ரிகர் செய்து விடுவார். எந்த விஷயத்துக்காக ட்ரிகர் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாய் முதல்ல கேதுவின் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் இல்லை உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உண்டான விஷயங்களை பற்றி அவர் பேசத் தொடங்குவார். பிறகு உங்களுடைய இடம், பூமி, உங்களுடைய பாக்கியம், பித்ரு சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி அவர் பேசுவார். பிறகு சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வரும்பொழுது காரகத்துவத்தில் சூரியன் என்பது இங்கு லைஃப் பார்ட்னரையும் பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிகாட்டுகிறது. அப்போ உங்களுடைய பிரதர், உங்களுடைய தொழில் இருக்கக்கூடிய நபர் குறிப்பாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இங்கே பூராட நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது நட்சத்திராதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால் உங்களுடைய அந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் சகோதரர் பேசும் பொழுது அது உங்களுடைய லைஃப் பார்ட்னரையும் இன்வால்வ் செய்வது போல் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஏன்னா முதல்ல கேதுவுடைய நட்சத்திரத்துல தான் பயணிக்கிறார். அப்போ இதில் நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களையுமே இங்கு செவ்வாய் சாட்டன் பார்வை சேர்க்கை பேசும் பொழுது நீங்களும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டையோ இல்லை உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்டையோ பேசுவீர்கள். ஆனால் அதனால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஏன்னா நீங்கள் ரொம்பவும் சாஃப்டாகவும் தன்மையாகவும் தான் பேசுவீர்கள். அவர்களை குரு பார்க்கிறது, உங்களுக்கு குரு பார்வை இல்லை. அப்போ அவர்கள் பேசக்கூடிய விஷயம் உங்களை கொஞ்சம் காயப்படுத்தும். இந்த காயமானது சாட்டன் உங்களுக்கு 8ஆம் வீட்டை பார்ப்பதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தையும் மன வருத்தத்தையும் சில நேரத்தில் வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தும். இதனால உங்களுக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதல் சுமை, அது ஓரளவுக்கு உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இதில் இன்வால்வ் ஆகும். ஏன்னா நீங்க உட்கார்ந்திருக்கிற அந்த 2ஆம் வீட்டுக்கு அதிபதி குருவே புத்திர காரகனாகி அவரே உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் அமர்ந்திருப்பதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்பொழுது பேச்சுவார்த்தைக்குன்னு வந்தால் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுக்கலாம். குறிப்பாக ஜனவரி மாதம் ஒரு 20 தேதிக்கு பிறகு நாம் பேசிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இதனை தள்ளி போடுவது பெஸ்ட்டு. ஏன்னா நாம் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு காயம் அப்படிங்கிறது ஏற்பட்ட பிறகு நாம் வைத்தியம் பார்ப்பதற்கு பதிலாக அந்த காயம் ஏற்படுவதற்கு முன்பாகவே கவனமாக நாம் நடந்தால் நாம் அதனை கண்டிப்பாக தடுக்க முடியும். மேலும் உங்களுடைய தனம், குடும்பம், வாக்கு, ரெண்டாம் இடம் குறிகாட்டக்கூடியது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணம் வர வேண்டிய விஷயம், குடும்பம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய பிரதர் சிஸ்டருடைய இன்வால்மெண்ட்டு, இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய நபருடைய இன்வால்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும் என்னென்னா, 11ஆம் வீடு குறிகாட்டக்கூடியதே இளைய கலத்திரம் தான். அப்போது உங்களுடைய ஒருவேளை நீங்கள் செகண்ட் மேரேஜ் செய்த நபராக இருந்தால், இல்லை செகண்ட் மேரேஜுக்கு நிகரான ஒரு பார்ட்னர் உங்களுக்கு இருந்தால், அவர் பேசக்கூடிய விஷயம் கண்டிப்பாக உங்களை பாதிக்கும். அவர் குறிப்பாக அவருக்குண்டான உரிமைகள், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை கொஞ்சம் கூடுதலாக டென்ஷன் படுத்துவார். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு ஓரளவு நீங்களே உங்களுடைய நிலையை உணர்வது, தியானம், யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது, அதையும் தவிர இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை என்ன அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொண்டால் இதனுடைய பரிகாரத்தையும் நீங்கள் எளிதாக பிடித்து விடலாம். இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம்தான். ஆனால் உன்னைய வந்து கமாண்டோ தளபதி அப்படின்லாம் சொல்கிறாங்க. என் வீட்டில் உனக்கு உச்சபலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சன்னுங்கிறாங்க. இப்போ செவ்வாயினாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம். அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டான்னு வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது. அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.